அரசு பள்ளிகளில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு தேர்ச்சி விகிதத்தில் தமிழகத்திலேயே கன்னியாகுமரி மாவட்டம் தொடர்ந்து நான்காவது முறையாக முதலிடம் பிடித்து சாதனை படைத்திருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள 54 அரசு பள்ளிகளைச் சேர்ந்த 5244 மாணவ மாணவிகள் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதினார்கள். அவர்களில் 4858 மாணவ மாணவிகள் தேர்ச்சி அடைந்துள்ளனர். 92.64% தேர்ச்சி பெற்றுள்ள கன்னியாகுமரி மாவட்டம் ஏற்கனவே 3 முறை அரசு பள்ளிகளின் தேர்ச்சி விகிதத்தில் தமிழகத்திலேயே முதலிடம் பெற்றிருந்தது. இந்நிலையில் தற்போது நான்காவது முறையாக பிடித்ததற்கு பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்களும் ஆசிரியர்களுமே காரணம் என மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் செந்தில்வேல் பாராட்டு தெரிவித்திருக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டம் வந்து ஸ்டேட் லெவலில் 6th rank வந்திருக்கு. இதே இது கடந்த ஆண்டில் 17-18 11வது நிலையில் இருந்திருக்கு. 11லேருந்து 6க்கு வந்திருக்கு. அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் மாநில அளவில் கன்னியாகுமரி மாவட்டம்.